Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்று தினத்திலும் செப்பனியா தீர்க்கதரிசன புஸ்தகம், அது இந்த புத்தகத்தில் உள்ள 3 அதிகாரங்களை தியானிக்க சர்வ தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. யூதாவின் ராஜாவாகிய யோசியா ஆண்ட காலத்தில் செப்பனியா தீர்க்க தரிசனம் உரைத்தார். தேசமானது வன்முறையிலும் விக்கிரகாராதனையிலும் சிக்குண்டு வெறுப்போடு கர்த்தராகிய ஆண்டவரை அசட்டை செய்தது. யோசியாவின் சீர்திருத்த இயக்கத்தின் முன் செப்பனியாவின் செய்திகள் சொல்லப்பட்டிருக்க வேண்டும். அந்த செய்திகள் தேவனுக்கும் அவரது நியாயப்பிரமாணத்துக்கும் ராஜா கீழ்ப்படும்படியாக அவனை ஊக்கப்படுத்தி இருக்க வேண்டும். முழு உலகுக்கும் வரவிருக்கின்றதான தேவனுடைய நியாய தீர்ப்பை அறிவித்து செப்பனியா தொடங்குகிறார். மனித இனத்தின் பெரும்பான்மையானோர் தங்களது பாவங்களை விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப மறுப்பார்கள் என்பதால் எல்லா துன்மார்க்கர்களையும் இவ்வுலகத்தில் அழிக்கும்படியாக ஒரு நாளை தேவனாய் கர்த்தர் நியமித்திருக்கிறார். திகிலும் துக்கமும் வேதனையும் அழிவும் ஏற்படும் நாள் அந்த நாள். செப்பனியாவின் காலத்தில் தேவ மக்களாயிருந்த யூதா கர்த்தரை விட்டு திரும்பியதாலும் வேறு தேவர்களை வணங்கியதாலும் வன்முறையிலும் ஊழலிலும் ஏமாற்றுதலிலும் ஈடுபட்டதினாலும் விரைவில் தங்களது கோபாக்கினையை அனுபவிப்பார்கள். அவர்கள் கர்த்தரை விட்டு திரும்பாமல் அவர்கள் தேவன் விரும்பாத வழிகளிலே அவர்கள் கடந்து சென்றார்கள். ஜோசிய அடையாளங்களையும் ஜாதகங்களையும் தங்களது வாழ்க்கைக்கு ஆறுதலையும் வழியையும் காட்ட வேண்டுமென்று விரும்புபவர்களில் இத்தகைய காரியங்கள் காணப்படுகிறதை நாம் அறிகிறோம்.
யூதாவிலிருந்து பலர் கர்த்தராகிய ஆண்டவரை ஆராதித்து கர்த்தருக்கு ஏற்றதாயிராத வேறு மத சடங்காரங்களிலும் தங்களை ஈடுபடுத்தி கொண்டனர். எனவேதான் பாவங்களும் ஒழுக்கக்கேடுகளும் அங்கே மிகுந்து காணப்பட்டது. அங்கே தேவனை குறித்து இரண்டு விதமான கொள்கைகளை உடையவர்களாக இருந்தார்கள். தமது மக்களின் மத்தியில் இருக்கும் பாவத்துக்கு தேவன் தண்டனை வழங்க மாட்டார் என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள். அத்தகைய எண்ணமுடையவர்கள் தங்களது பாவங்களை விட்டுவிட மறுத்ததினால் நியாயத்தீர்ப்பின் நாளிலே தேவன் கணக்கு கேட்கிறவராயிருக்கிறார். அதை பயத்தோடு அறிந்து கொள்வார்கள். மனிதர்களின் கிரியைகளிலிருந்து தேவன் தூரமாக இருப்பவர் அல்ல என்பதையும் அவர்கள் ஆனால் ஆண்டவர் ஒன்று செய்ய மாட்டார் என்று சொல்லி நினைத்து கொண்டிருந்தார்கள். கர்த்தர் தம்மை விட்டு விலகி தம்மை தீமை செய்தவர்களுக்கு நியாயத்தீர்ப்பு வழங்குவார் என்பதை தீர்க்க தரிசனமாக தீர்க்கதரிசி எடுத்துரைக்கின்றார். கர்த்தருடைய பெரிய நாள் சமீபித்திருக்கிறது, அது கிட்டி சேர்ந்து மிகவும் தீவிரித்து வருகிறது. கர்த்தருடைய நாள் என்கிற சத்தத்துக்கு பராக்கிரமசாலி முதலாய் அங்கே மனங்கசந்து அலறுவான். அந்த நாள் உக்கிரகத்தின் நாள், அது இக்கட்டும் இடுக்கணுமான நாள், அந்த அழிவும் பால்கடிப்புமான நாள், அந்த இருளும் அந்தகாரமுமான நாள், அது மப்பும் மந்தாரமுமான நாள் என்பதை தீர்க்கதரிசி அங்கே எடுத்துரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது அதிகாரத்திலே விரும்பப்படாத ஜாதியே என்று அழைத்து ஆண்டவர் தமது தீர்க்கதரிசி மூலமாக வரப்போகிறதான உக்கிர கோபாகத்தை குறித்து எச்சரித்து சொல்லுகிறார். நீங்கள் உங்களை உய்ந்து ஆராய்ந்து சோதியுங்கள். யூதா மேல் தேவனது கோபம் வெளிப்படும் நாள் வரும் என்று அந்த நாள் ரத்து செய்யப்பட மாட்டாது என்பதை செப்பனியா சரியாக அறிவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த நேரமும் நியாயத்தீர்ப்பின் நிச்சயம் வந்துவிட்டதால் தேசம் தான் தேவனை மறுதளித்ததற்காகவும் தனது பாவத்துக்காகவும் தண்டிக்கப்பட வேண்டும். கர்த்தருடைய உக்கிரகத்தின் நாளிலே உண்மையான நீதிமான்கள் கர்த்தரால் பாதுகாக்கப்படுவார்கள். அவரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள் என்று ஆண்டவர் அறைகூவல் விடுக்கிறார். அங்கே காத்சா குடியற்று போகும் என்பதை அங்கே ஆண்டவராகிய தேவன் எச்சரிக்கிறார். யூதாவை எச்சரித்த பின்பு தேவனின் நியாய தீர்ப்பும் விக்கிரக ஆராதனையும் நிறைந்து அயல் நாட்டவர் மத்தியிலும் அந்த கோபாக்கினை கொண்டு வந்து விடுகிறது. கர்த்தரின் ஜனத்துக்கு விரோதமாய் பெருமையை பாராட்டின மோவாப், அம்மான் நாடுகளுக்கு எதிராக, கூஷுக்கு எதிராக, அசிரியாவுக்கு எதிராக அங்கே ஆண்டவருடைய வார்த்தை கடந்து வருகிறது, அவர்களை எச்சரிக்கிறது. மூன்றாவது அதிகாரத்திலே எருசலேமின் எதிர்காலம் குறித்து அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இடுக்கண் செய்து ஊத்தையும் அழுக்குமாயிருக்கிற நகரத்துக்கு ஐயோ, பிரதேசங்களை குற்றப்படுத்திய பின் எருசலேமின் பாவத்திற்கு எதிராகவும் தேவ மக்களின் பாவத்திற்கு எதிராகவும் செப்பனியா தீர்க்க தரிசனம் உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவனுக்கும் அவருடைய நியாயப்பிரமாணத்துக்கும் எதிர்த்து நிற்கும் மக்களாக அவர்கள் மாறிவிட்டார்கள். சமுதாயத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒழுக்கக்கேடுகள் நுழைந்து விட்டன. தேவனது உண்மையான தீர்க்கதரிசிகளுக்கு செவி கொடுப்பதற்கு அவர்கள் மறுத்து விட்டனர். இவர்களே யூதாவின் 4 முக்கிய தலைவர்கள்: அதிபதிகள், நியாயாதிபதிகள், தீர்க்கதரிசிகள், ஆசாரியர்கள். இந்த ஆவிக்குரிய தலைவர்கள் பரிசுத்தமாகவும் நீதியோடும் இருக்க தவறியதால் தேவன் இவர்களுக்கு எதிராக தீர்க்க தரிசனம் சொல்லும்படி தீர்க்கதரிசியை உபயோகப்படுத்துகிறார். அதிபதிகளும் நியாயாதிபதிகளும் நியாயப்பிரமாண விதிகளை மாற்றிக்கொண்டு தங்களது அதிகாரத்தை அநியாயமாய் உபயோகித்து பணத்தையும் சொத்தையும் தங்களுக்கென்று சம்பாதித்து கொண்டார்கள். மக்களது அங்கீகாரமும் செல்வாக்கும் பெறும்படி தீர்க்கதரிசிகள் தேவனுடைய செய்தியை மாற்றிக்கொண்டார்கள். தேவனுடைய கட்டளைகளை மீறி ஒழுக்கக்கேடான வாழ்க்கையை ஆசாரியர்கள் வாழ்ந்தார்கள். தேவனுடைய பெயரை சொல்லிக்கொண்டு உலக காரியங்களை ஒழுக்கக்கேடுகளிலும் சகித்து அவைகளை வளர அனுமதிக்கும் தலைவர்களை அங்கே ஆண்டவர் எச்சரித்து சொல்லுகிறார். கர்த்தரோ நீதியுள்ளவர், அவர் அநியாயம் செய்வதில்லை, அவர் பரிசுத்தம் உள்ளவர். இதோ சகல மாந்தர் மீதும் நியாயத்தீர்ப்பை கொண்டு வருகிறவர். ஆனாலும் ஆண்டவர்பால் மனம் திரும்பும்போது ஒரு ரட்சிப்பு உண்டாகிறது. கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாய் கர்த்தர் உன் நடுவே இருக்கிறார், தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்லி மீண்டுமாய் எருசலேம் கட்டி எழுப்பப்படும். புதிய எருசலேமாக அது வரும் என்பதை ஆண்டவராகிய தேவன் தீர்க்க தரிசனமாக சொல்லி இந்த வார்த்தைகளை கவனிக்க விசுவாசிக்கிற இந்த வார்த்தைகளை தியானிக்க நம்ம வாழ்க்கையிலும் கர்த்தர் மகிமையான ஆசீர்வாதங்களை அருள் செய்வாராக. பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.